வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு மறுபடியும் வேலைக்கு வந்தாச்சு. வழமை போல் இன்றைக்கு வந்து காலையில் வந்து ஸ்கூல் சர்வீஸ், அப்போ அதுக்கு போக போகிறேன். அதுக்கு முன்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து விடிய 7:20 ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து எனக்கு குளிர் ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் வந்துன்னு இருக்கு. அதனால் வந்து இருட்டாகவே இருக்குது பாருங்க. 7:30 ஆக போகுது, இருட்டாகவே இருக்குது. இப்போ இந்த ஸ்கூல் பஸ் எடுக்கணும். தொடர்ந்து பதிவுகள் போடுறேன். பஸ் சம்மந்தப்பட்ட பதிவுகள், லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட பதிவுகள். முக்கியமாக வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு நீங்கள் வந்து கார் லைசன்ஸ் வச்சுருந்தா பஸ் லைசன்ஸுக்கு முயற்சி செய்யலாம். மொழி ஓரளவு இருந்தால் போதும். அப்புறம் நீங்கள் போக போக உள்ள படிக்கக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து மொழி தானாகவே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பயம் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால தான் நான் இந்த பதிவை போடுறேன். ஏன்னு சொன்னால் நானும் பயந்து பயந்து தான் முதல் வந்து உள்ளே போனேன். அப்புறம் வந்து படிக்க படிக்க ஓரளவு வந்து விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு அதுக்குள்ளே வந்து சரியாக நாங்கள் போய்க்குள்ள வந்து கண்டிப்பாக எங்களால் முடியும். அந்த ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். நீங்களும் பஸ்ஸு ஓடலாம். உங்களுக்கு ஆசை இருக்கலாம், பிரான்ஸில் பஸ் ஓடணும்னு சொல்லி சில பேருக்கு ஆசை இருக்கும். அப்படி இருந்தால் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் என்ன செய்யணுமன்றதை என்னோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான முயற்சி எடுக்கலாம். நன்றி.